என்ன வீரமா?
என்னக்கா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேங்க்கா.
ஆ என்ன பலத்த யோசனையா?
ஆமாக்கா.
என்ன யோசனை?
சூரியன் வந்து ஒவ்வொரு நேரமே ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஒரு நேரம் ஒரு மாதிரி இருக்கு.
சரி சரி.
நிலா வந்து ஏன் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மாதிரி வருது?
அப்படியா? இப்ப வந்து நம்ம பூமி தெரியுமா?
ஆமாக்கா.
சரி, பூமி வந்து எதை சுத்தி வருது? சூரியனை சுத்தி வருதா?
ஆமா.
அதே மாதிரி நிலா தெரியுமா? நிலா நம்ம இந்த வானத்துல தெரியுதுல, அந்த நிலாவானது நம்ம பூமியை இருபத்தி ஏழு நாட்கள் வந்து சுத்தி வருது.
தெரியும்க்கா. சரி.
சரியா?
ம்.
இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறைதான் அமாவாசை பௌர்ணமின்ற ரெண்டு நிகழ்வு நடைபெறுது. அமாவாசைனா நிலவு வந்து மொத்தமா சூரியன் இது பூமியால மறைக்கப்பட்டிருக்கும். அதே பௌர்ணமினா நல்லா வெளிச்சமா நல்லா பிரகாசமா இருக்குமா? அதுதான் பௌர்ணமி. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தான் பூமியானது வளருது, தேயுது. சரியா? இத பத்தி நம்ம வந்து ஒரு எக்ஸ்பிரிமெண்டா பார்ப்போம். இந்த நிலவு இருக்குல்ல, இந்த நிலவு வந்து பூமியை வந்து அஞ்சரை டிகிரி சாய்ச்சி சுத்துது. நேரா சுத்தாம அஞ்சரை டிகிரி சாய்ச்சி சுத்துது. அதே மாதிரி நம்ம பூமி வந்து சூரியனை இருபத்தி மூணாயிரம் டிகிரி வந்து சாய்ச்சி சுத்துது. சரியா? இத பத்தி நம்ம ஒரு எக்ஸ்பிரிமெண்டா பார்ப்போம். சரியா? நெக்ஸ்ட் வந்து இது என்னவாகுதுன்னா நமக்கு வந்து முக்கால் கால், அதாவது முக்கால் கால் பிறை ஆகுது. சரியா? இதுல இருந்து நகண்டு நகண்டு நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா இது பௌர்ணமி. இந்த ஃபுல் ஃபேஸும் நம்மளுக்கு அப்படியே முழுசா தெரியும். சரியா? அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து சூரியனும் இதே மாதிரிதான் வந்து நிலவு வந்து இப்படித்தான் நம்மளுக்கு வந்து ஒரு தோற்றமா தெரியுது. சரியா? அடுத்து இப்படி வந்து மறையுது. ஆஹ் இப்படி ஆமா, இது வந்து தேய்பிறையில வந்து இங்கிட்ட இருந்து அப்படியே நம்மளுக்கு வந்து நிலவு ஆப்போ ஆப்போசிட்டா மறையுது. இப்படியே சுத்தி சுத்தி நம்மளுக்கு வந்து ஆஹ் இரண்டாம் கால்பிறை வந்து தெரியுது. சரியா? இந்த இரண்டாம் கால்பிறை தான் நம்மளுக்கு என்னவா இருக்குன்னா ஆஹ் ஏன்னா தேய்பிறையில வர இரண்டாவது கால்பிறை. அங்கிட்டு வந்து நம்மளுக்கு என்ன சொல்றோம்னா முதல் கால்பிறை, அதுக்கு ஸ்ட்ரைட்டா இருக்கிற இங்கிட்டு இருக்கிறது வந்து இரண்டாம் கால்பிறை. இப்படி மறைஞ்சு மறைஞ்சு மறைஞ்சு
ம்.
இப்போ வந்து நம்மளுக்கு என்னன்னா முக்கால் ஆஹ் முக்கால்வாசியா நம்மளுக்கு வந்து ஆஹ் லைட் வந்து மறைஞ்சிருச்சு. ஆஹ் முக்கால்வாசி வந்து தெரியுது, தெரியல. இப்படி இப்படி வந்து வந்து இருபத்தி ஏழு நாட்கள் கழிச்சு மறுபடி நம்ம நம்ம சூரிய தெரியுதுல. நெக்ஸ்ட் வந்து இப்படி முக்கால்வாசி வந்து நிலவானது மறைஞ்சிருது. சரியா? அடுத்து வந்து லாஸ்ட் அப்படி வந்து வந்து இருபத்தி ஏழு நாட்கள் கழிச்சு நம்மளுக்கு வந்து இந்த அமாவாசையானது தெரிகிறது.
ம்.
சரியா? ஓகேவா? இப்படித்தான் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிறை தெரியுது.
ம்.
எது சந்தேகம் இருக்கா வீரமா அதுல?
ஆமாக்கா, இருக்குக்கா.
என்ன?
நம்ம பூமியை வந்து நிலவு வந்து இப்படி சுத்தாம மேல கூடி சுத்துது ஏன்க்கா?
ஆ நீ சொல்றது ஒருவேளை நம்ம நிலவு வந்து பூமியை ஏன் இப்படி சுத் இப்படி சுத்துது, இப்படி சுத்தாம ஏன் இப்படி கூடி வளைஞ்சு அங்க இப்படி சு- சாஞ்சு சுத்துதுன்னு கேக்குறியா?
ஆமாக்கா.
நான் நான் முதல்ல
ஏ ம்.
நான் முதல்ல என்ன சொன்னேன்? நம்ம அஹ், பூமியை வந்து சந்திரன் என்ன பண்ணுதுன்னா அஞ்சரை டிகிரி சாய்ச்சி சுத்துது இப்படி, சரியா? இப்படி ஸ்ட்ரைட்டா சுத்தாம அஞ்சரை டிகிரி இப்படி சாய்ச்சி சுத்துது, சரியா? அதனாலதான் நம்மளுக்கு வந்து அமாவாசை பௌர்ணமின்னு இப்படி ப- இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை இப்ப இப்படி த- பல பிறைகள் சு- தெரியுது, சரியா? இதைத்தான் நம்ம உனக்கு புரிஞ்சிருச்சா?
ஆ, புரிஞ்சுக்கா, ஈஸியா புரிஞ்சு. இப்போ சொல்லி தேங்க்யூக்கா.
ஆ ஆ ஓகே, thank you thank you. இப்போ என் கையில இருக்குல்ல, இதுதான் நிலவு. அதாவது பாக்குற நீங்க இருக்கீங்களே, நீங்க தான் பூமின்னு நினைச்சுக்கோங்க. அந்த லைட் ஒளி மூலமானது, ஒளி மூலமா இருக்குல்ல, அதுதான் நம்மளுக்கு வந்து சூரியன், ஓகேவா? இதுதான் ஆஹ், பிறையோட முதற்கட்ட ஆஹ், தோற்றம், சரியா? இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா அமாவாசைன்னு சொல்றோம், சரியா? நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆஹ், முதல் கால் பிறையை பார்க்க போறோம், ஓகேவா? இப்படி வந்து சூ- பூ- நிலவானது சு-
ம்.
இப்ப எ- இப்ப என் கையில இருக்கிற நிலவானது ஒரு சுத்து சுத்தி கால் பிறை- கால் தோற்றத்துக்கு போகும்போது, அதாவது கால் பிறை தோற்றத்திற்கு, சரியா? முதல் கால் பிறை இதுதான் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா முதல் கால் பிறை, சரியா? நெக்ஸ்ட் வந்து இப்படியே சுத்தி இது வந்து என்ன ஆகுதுன்னா முக்கால் கால் பிறை ஆகுது. இப்படியே சுத்தி நம்மளுக்கு வந்து என்னவா தெரியுதுன்னா இது இந்த முழுசா ச- இது சந்திரன் வந்து முழுசா தெரியுது. இந்த நாளுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா பௌர்ணமி.